எல்லோருக்கும் வணக்கம். ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடிங் பண்ணி கோடி கோடியா சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஆசை வார்த்தை காட்டி பல பேர்த்த சீரழிக்கிறாங்க நண்பர்களே. இங்க பாருங்க, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடிங் பண்ணி பெரிய அளவில் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரேடிங் பண்ணி அதுல நஷ்டமானதுக்கு அப்புறம் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அவருடைய கணவரும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கொண்டாங்க. ஏன் பயப்படுறாங்க? கடன்காரன் திருப்பி பணத்தை கேட்பானுங்களே, மற்றவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது? இன்னும் இந்த ஷேர் மார்க்கெட் எத்தனை பேர்த்த காவு வாங்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் ஆசை ஆசை பேராசைப்படி தான் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வர்றாங்க. ஆனா உங்களுடைய ஆசை வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ள வந்தா உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும்னா, சரி கிடைச்சா ஒரு 30-40,000 ரூபாய் கிடைக்கட்டும், போனா ஒரு 30-40,000 ரூபாய் போகட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா இது போன்ற பிரச்சனைகள்லாம் வராது. கவர்மெண்டே கிளியரா சொல்லுது, அட 100 பேர் ட்ரேடிங் பண்ண வந்தீங்கன்னா 11 பேர் தான் ஜெயிக்க முடியும், மீதி 89 பேர் எல்லாத்துக்கும் நீங்க காசு உங்ககிட்ட இருக்கிற காசு பூரா எங்ககிட்ட கொடுத்துட்டு தான் போவீங்க. ஆனா யாரும் கேட்கறதே இல்லை. உண்மைக்கு நான் சொல்லணும்னா இந்த ஷேர் மார்க்கெட்டை வச்சு தான் எல்லாரும் சம்பாரிச்சிட்டு இருக்கிறமே ஒழிஞ்சு ஷேர் மார்க்கெட்ல வந்து ட்ரேடிங் அப்படின்னு பெருசா சம்பாரிச்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் பாருங்க நண்பர்களே. F&Oல வந்து லாஸ் அப்படின்றது வருது. அந்த லாஸை கட்டுப்படுத்துறதுக்காக நான் ஷேர்ஸ்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் என்னை காப்பாத்தி அந்த F&Oல இருக்கிற லாஸை விட்டு என்னை வெளியே கொண்டு வந்தது. ஸோ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள நம்ம பணத்தை விட்டுட்டோம் ஒரு வகையில அப்படின்னு சொல்லி நம்ம அதுல போய் முட்டி மோதுறதை விட இன்னொரு வழி இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ல SIP மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நேற்று ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், எனக்கு பல லட்சம் லாஸ் ஆயிருந்ததுங்க தியாகு, ஆனா 2 வருஷமா இப்ப நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல SIP மூலியமா போட்டு வந்துட்டே இருக்கேன், இப்ப என்னுடைய லாஸை பூரா சரி கட்டிட்டேன் அப்படின்றாப்ல. அந்த மாதிரி லாஸ் பண்ணிட்டா அதுல இருந்து எப்படி வெளியே வரணும், மனுஷனால முடியாது என்னங்க இருக்கு. அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி போய் தப்பான முடிவு எடுக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இங்க பாருங்க, இன்னொரு நண்பர் கூட கமெண்ட் போட்டிருக்காரு, எனக்கு ஒரே மாசத்துல 1.5 லட்ச ரூபா லாஸ் அப்படின்ட்டு. நம்ம இன்னும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, ஒரு மாசத்துக்கு ஒரு 7,000 ரூபா 700 ரூபா அப்படி லாஸ் ஆனா கூட பரவாயில்ல, யாரா இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சு வெளியே வந்துடலாம். பட் எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் 1.5 லட்ச ரூபா ஒரே மாசத்துல லாஸ் அப்படின்றது ஒரு பெரிய அமௌண்ட் தான். அதனால தயவுசெய்து ட்ரேடிங் பக்கமே போகாதீங்க. இது பூரா எல்லாம் போட்டு உங்க மைண்டை பிரெயின் வாஷ் பண்றாங்க நண்பர்களே. யூடியூப்பை திறந்தீங்கன்னா நான் ட்ரேடிங் பண்ணி பல லட்சம் சம்பாரிச்ச பாரு கார்ல போறேன் அப்படின்ட்டு எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு வீடியோ போடுறானுங்க. அல்லது வேற ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்க்குறோம், திடீர்னு அதில் பார்த்தோம்னாக்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய ஆளுங்க 10 வருஷமா இதில் போட்டு பணம் வச்சிருந்தா முதலீடு பண்ணியிருந்தா இப்போ இவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வர்றதாங்க ஒரு நல்ல கருத்து. அதை விட்டுவிட்டு ட்ரேடிங் பண்ண இவ்வளோ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அங்கே எல்லாமே உங்களை வந்து ஆசை காட்டி அவங்களோட இஷ்டத்துக்கு உங்களை இழுத்துட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஒரு நண்பர் வந்து நிப்டி 18,000 போயிருன்றார். பல பேர்த்துக்கு கும்பாதான் ஆக போகுது. 18,000ங்கிறது 5 மாசத்துக்கு முன்னாடி இருந்த லெவலுங்க. 22,000 ரூபாய் எங்க, 18,000 எங்க. அப்ப 18,000 வரும்போது பல பேர்த்துக்கு நஷ்டம் தான் ஆகும்.
அதுக்கப்புறம் மார்க்கெட் ரெக்கவரி ஆகும் பொழுதோ அல்லது நம்ம ஏவரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் பிரைஸ் மேலே ஏறும் பொழுதோ அப்பதான் நம்மளுக்கு மறுபடியும் லாபம் வரும். ஸோ ஷேர் மார்க்கெட் என்பது இப்படியே ராக்கெட் மாதிரி மேலேயே போயிட்டு இருக்காது, ஏறும் இறங்கும் ஏறு இறங்கும். ஷேர் மார்க்கெட் பற்றி அடிப்படையான ஒரு அறிவு இல்லாம ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வந்தீங்கன்னா முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல SIP மூலியமா உள்ள வரணும். நேராக கொண்டு ட்ரேடிங்ல விட்டீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம். இங்க பாருங்க, ஒரு நண்பர் 2 வருஷமா பந்தன் பேங்க் ஷேர்ல மாட்டியிருக்காரு. 285 ரூபாயிலிருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காப்ல. இப்ப அதனுடைய ரேட் என்ன? ஆல்மோஸ்ட் 173 ரூபா. அவருக்கு நஷ்டம் தான். இருந்தாலும் 2 வருஷமா அவருடைய பணம் மொத்தமா பூஜ்ஜியத்துக்கு போகல. யாருக்கு தெரியும், இன்னும் 2 வருஷம் கழிச்சு அப்படியே இந்த ஷேர் மேல் நோக்கி கூட போலாம். இதுக்கு முன்னாடி PNB Punjab national பேங்க்னு ஒரு ஷேர், அவன் 20-30 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருந்தான், இப்ப 100 ரூபாய்க்கு மேல ட்ரேட் ஆயிட்டு இருக்கான். இங்க பாருங்க, நம்ம நண்பர் ஒருத்தர் போட்ட கமெண்ட்டை வந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துங்க. சுஸ்லான் அப்படின்ற கம்பெனில அவருக்கு 20,000 ஷேர் இருக்கு. அது என்ன எல்லா நாளுமே தொடர்ந்து மேலே ஏறிட்டா இருக்கு சுஸ்லான். ஸோ அவர் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பார்க்குறாரு, நம்மளால என்ன முடியும், இந்த 20,000 ஷேர் அப்படின்றது போய் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப டெய்லி அவர் என்ன பண்றாருன்னா ஒரு 1500 ஷேரை வந்து என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வித்துட்டு அதுல இருந்து கீழே போற மாதிரி இருந்தா வாங்கி ஏதோ டெய்லி அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1500 அப்படின்ற சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு அவர் ஒரு ரேட்டுக்கு விற்கிறார், அந்த ரேட்டுக்கு வித்ததை விட திடீர்னு மேலே போற மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், அவர்கிட்ட தான் மீதி இருக்கக்கூடிய 18,500 ஷேர் இருக்குல்ல, அப்ப அதை வித்துக்கிட வேண்டியதானே. அந்த மாதிரி பல்கா போய் நம்ம ஷேர் வாங்கி மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். இங்க கூட பாருங்க, ஒரு நண்பர் இன்ஃபோசிஸ் 80 ஷேரை வாங்கியிருக்காப்ல, அவரு லாக் ஆகி தான் இருக்காப்ல. இந்த மாதிரி குவான்டிட்டி அதிகமாக வாங்கும் பொழுது நம்ம ஏதாவது கவர்டு கால் ஆப்ஷன் மாதிரி ஏதாவது பண்ணலாம், அல்லது இந்த நண்பர் பண்ண மாதிரி காலையில வந்தோடனே ஒரு 10 ஷேர் இன்ஃபோசிஸ் பிடிச்சி வித்துற வேண்டியது. அவன் ஒரு 10 ரூபா இருந்தா கூட ஆல்மோஸ்ட் 100 ரூபா லாபம். இங்க பாருங்க, சுமந்திரகாளி யாரும் ஒருத்தர் நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய கரண்ட் வேல்யூ வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, ஏன்னா மார்க்கெட் கீழே இறங்கிட்டானா மறுபடியும் எப்ப மேல வருவானோ அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. நான்லாம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் டார்கெட்ல வச்சிருக்கேங்க. இடையில அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், மேல கீழே ஏறி இறங்கிட்டு போறான். நான் அதை 10 வருஷம் தொட்டு பார்க்கறதாவே எனக்கு அபிப்பிராயமே இல்லை. ஆனாடா ஒரு நண்பருக்கு அதானி வில்மர்ல வந்து 1 லட்ச ரூபா பக்கம் லாக் ஆயிடுச்சு அப்படின்றாப்ல. இங்க பாருங்க, அதானி குரூப்புக்கு வந்து நியூஸ் வந்துட்டு இருந்த சமயத்துல இந்த அதானி வில்மர்லாம் பறந்தான், ரொம்ப அழகிய லாபம் அப்படின்றதெல்லாம் கொடுத்தான். இப்ப அதுல நியூஸ் இல்லை, அதனால அவன் வந்து ரொம்ப சாதா ஸ்டாக்கா மாறிட்டான். மேபி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இவனுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குதா இல்லையா அப்படின்றது இன்னொரு 2 மாசம் கழிச்சு தெரியும். நீங்க எப்படிங்க இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவீங்க? ஒரு நண்பர் சொல்றாரு, ஆப்ஷன்ல வந்து நான் 1,68,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் பல ஷேர்கள்ல, அப்ப அது வந்து நல்ல லாபம் கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு கார் வேற புக் பண்ணிட்டேன். ஆனா நான் போட்ட 1,68,000 ரூபாய் 49,000 லாஸ்ட்ல இருக்கு அப்படின்றப்ப, முதல்ல நீங்க பண்ணது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது யார் சொன்னா? ஆப்ஷன் அப்படின்றது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட். அது ஒரு அண்டர்லைங்கை பேஸ் பண்ணி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதுல பிரீமியம் இருக்கு, பல கான்செப்ட் இருக்கு ஆப்ஷன். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட கான்ட்ராக்ட் பீரியடுக்குள்ள அது அந்த ஸ்ட்ரைக் பிரைஸை தாண்டல அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட் அன்னைக்கு கிடைக்க போறது உங்களுக்கு ஒரு பூஜ்ஜியம் முட்டை.
ஒவ்வொரு லாகின் சமயத்திலையும் கவர்மெண்டுடைய ஆர்டர் படி ஆப்ஷன்லாம் ரொம்ப ஆபத்தானது, அதெல்லாம் பார்த்து பண்ணுங்க, புரிஞ்சு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அலர்ட் வருது. அந்த அலர்ட்டை வந்து நீங்க அக்னாலஜி அப்படின்றது கொடுத்து தான் நீங்க உங்களுடைய அப்ளிகேஷனுக்குள்ளேயே போறீங்க. அப்படி போகும் பொழுது உங்களுக்கு அப்ப இந்த புரிதல் இல்லாம எப்படி உள்ள போனீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு நண்பரும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காப்புல. NTPC அப்படின்றதுல கால் ஆப்ஷன்ல அந்த ஆப்ஷன் ஃபியூச்சர் இதெல்லாமே கான்ட்ராக்டுங்க, அது உங்க சொத்து கிடையாது. இப்ப டாடா மோட்டர்ல நான் ஒரு 100 ஷேர் வாங்கினேன்னா, ஷேர் வாங்குறேன்னா அதில் நான் ஒரு ஷேர் ஹோல்டர், அது எனக்கு ஒரு சொத்து, அது ட்ரேட் ஆகிற வரைக்கும். ஆனா இந்த ஆப்ஷன் கான்ட்ராக்ட், ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் அப்படின்றது எல்லாமே வந்து அது ஒரு எக்ஸ்பைரி ஆகக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இது போன்ற ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி பண்றவங்க வந்து ஏதாவது கவர்டு கால் ஆப்ஷன் மாதிரி பண்ணுவாங்க, அல்லது வெர்டிகல் ஸ்ப்ரெட் மாதிரி போடுவாங்க. அது போன்ற ப்ரொஃபஷனலாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரியலனா நீங்க யாரை கேட்டு எடுத்தீங்களோ, ஏதாவது புரோக்கர் கேட்டு எடுத்தீங்களா, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸை கேட்டு எடுத்தீங்களா, எப்படி நீங்க இதை போய் எடுத்தீங்களோ அவங்களே பிடிச்சி கேளுங்க என்னாச்சு அப்படின்ட்டு. நண்பர்களே, ஷேர் மார்க்கெட்டில் நம்ம எதையுமே மேனேஜ் தான் பண்ண முடியும். நம்ம மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்றத நம்ம கெஸ்ஸு கூட பண்ணி பார்க்கலாம். பட் அது நடக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் மேனேஜ் பண்ணுறது எல்லாத்தினாலையும் முடியும். ஒரு உதாரணத்துக்கு டாக்டர் ரெட்டி லேப்ஸ் அப்படின்றது சமீபத்தில் பர்ஃபெக்டாக ஒரு சப்போர்ட்ல இருக்கான். இவன் இந்த சப்போர்ட்ல இருந்து இன்னொரு 3 மாசம் கழிச்சு பார்க்கும்பொழுது 6400 ரூபா அப்படின்றது வரக்கூடியவன் தான். அது ஒரு கெஸ்ஸு தான். சப்போஸ் இதை விட்டு கீழே வந்தால் நம்ம பொசிஷன் எப்படி மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா அடுத்ததனுடைய பை 5400ல ஒரு பை, இப்படி தான் மேனேஜ் பண்ண முடியும். ஒருவேளை இதையும் உடச்சு கீழே வந்தான்னா அடுத்தது 4800ல ஒரு பை. இந்த கம்பெனி என்ன அழிஞ்சு போகக்கூடிய கம்பெனியா? கிடையாது. ஸோ ஒவ்வொரு சப்போர்ட்லையும் வாங்கி அதே மாதிரி கண்டிப்பாக திரும்பி மேலே தான் போவான். இது என்ன ஒரு செத்த பணமா அப்படியே மேல இருந்து கீழே அப்படியே போய் உழுகிறக்கு? ஸோ ஏதாவது ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து திடீர்னு பவுன்ஸ் பேக் பண்ணும்போது கீழே எதை வாங்கினமோ அதையெல்லாம் ப்ராஃபிட்டுக்கு தள்ளி விடலாமா அப்படின்ற மாதிரி நம்ம மேனேஜ் தான் பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கேஷ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தா என்னை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ரேட் அப்படின்றது ஒரு சப்போர்ட் ப்ரைஸாக தான் நான் பார்க்குறேன். இப்படிதான் அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற பணத்தை பூரா நான் வித்துட்டு கல்குவாரி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் போனாப்ல. இன்னொரு நண்பர் ஆடு வளர்த்த போற அப்படின்ட்டு போனாப்ல. இப்ப இன்னொரு நண்பர் வந்து பேசாம சந்தன மரத்தை வளர்த்தலாமா, அதுக்கெல்லாம் இப்ப அப்ரூவல் கிடைக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாப்ல. ஷேர் மார்க்கெட்டை தவிர்த்து, அதாவது ஷேர் மார்க்கெட் பண்றது ஓகே, பட் ஷேர் மார்க்கெட்டை தவிர்த்து நம்ம எந்த ஒரு பிசினஸ்குள்ள போனாலும் அதுல அதிகமான லாப பர்சன்டேஜ் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஸோ ஷேர் மார்க்கெட்ல வந்த லாபத்தை தூக்கி மற்ற பிசினஸ்ல டைவர்சிஃபை பண்றதுல தப்பே கிடையாது. ஒரு நண்பர் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் 4% டிவிடெண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் மாறி மாறி சொல்லுது அப்படின்றாப்ல. நான் எப்பவும் ஸ்கிரீனர் வெப்சைட் தான் பார்ப்பேன். ஸ்கிரீனர் வெப்சைட்ல டிவிடெண்ட் ஈல்டு அப்படின்றது 1% தான் இருக்கு. இந்த டிவிடெண்ட் ஈல்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் வந்து 482 ரூபா. இந்த 482 ரூபாய்க்கு இது 1% அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 ரூபா தான் டிவிடெண்ட் கொடுத்துருக்கும். ஸோ நான் இப்போ மணி கண்ட்ரோல் வெப்சைட்ல இருக்கேன். தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கினுடைய கார்பரேட் ஆக்ஷன்ல போயிட்டு நம்ம டிவிடெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு செக்ஷனுக்கு நம்ம போய் பார்க்குறோம். அங்கே நம்ம போய் பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி 4 ரூபா 5 ரூபா தான் கொடுத்துருக்காங்கன்னா, ஆமாம் 2023 5 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ நான் எப்பவுமே ஸ்க்ரீனர் அப்படின்ற வெப்சைட் தான் நம்புவேன். அதில் வந்து 1% அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. தயவுசெய்து பகல் கனவு காணாதீங்க, அது 4% கிடையாது. 4%னா நிறைய பேர் போய் டிஎம்பி வாங்கிடுவாங்களே. நண்பர்களே, ஒரு கம்பெனி டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னா முதல்ல ஒரு ப்ரொப்போசல் இருக்கணும், போர்டு அப்ரூவ் பண்ணணும், ஷேர் ஹோல்டர் அப்ரூவ் பண்ணணும்னு சில ப்ராசஸ் இருக்கு. அதை முடிவெடுக்கணும். அந்த முடிவு வந்து சில நேரங்களில் எடுக்காம போயிடுவாங்க. ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய கம்பெனினா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு பொதுவாக டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பணத்தை தூக்கி மறுபடியும் கம்பெனியில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் பெருசாக கம்பெனி வளர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான குரோத் கம்பெனிஸ் வந்து பெரும்பாலும் டிவிடெண்ட் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாலும் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ ஜியோ ஃபினான்ஸ் டிவிடெண்ட் கொடுக்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கலாம். அந்த கம்பெனியில் லாபகரமாக தான் இருக்குது. இப்போ அவங்களுடைய மார்ச் ரிசல்ட்ல பார்த்தீங்கன்னா 311 கோடி நெட் ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி தான் ஜியோ ஃபைனான்சியல் காட்டுறாங்க. பட் அவங்க முடிவெடுக்கலையே. அவங்க முடிவெடுத்தாங்கன்னா தான் டிவிடெண்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. இந்த ஏஸ்டர் டிஎம் அப்படின்ற ஷேர் வந்து 118 ரூபா பெரிய அமௌண்ட். அந்த அமௌண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டிவிடெண்டுக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னா ரெக்கார்ட் டேட், அதாவது ஏப்ரல் 23. ஸோ ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு நம்ம வித்தோம்னா கூட நம்மளுக்கு இந்த டிவிடெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆனால் ஏப்ரல் 22 வித்துட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்காது. நண்பர்களே, ஷேர் மார்க்கெட்டே சரியில்லை. கடந்த ஒரு வாரத்தில் மிகப்பெரிய லாஸ் பல பேர்த்துக்கு. பல பேர் எங்களுடைய ட்ரேடிங் வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய லாஸ்னு வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதனால ஷேர் மார்க்கெட் பற்றி அவங்கெல்லாம் தெரிஞ்சு பழம் தின்னு கொட்டை போட்ட ஆளுங்க. அவங்கனாலேயே அங்கே ஒன்றும் பண்ண முடியல. மார்க்கெட்டினுடைய வால்டிலிட்டி அப்படின்னு இருக்கும் பொழுது புதுசாக வர்றவங்கனால முடியாது. உங்ககிட்ட மனபலம் அப்படின்றது இல்லைன்னா உங்களை ஈஸியாக அடிச்செறிஞ்சிருவாங்க. அப்புறம் நீங்கள் ரொம்பவுமே வாழ்க்கையில் வருத்தப்படுற மாதிரி ஆயிரும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் வாழ்க்கையில் நான் எஃப்என்டோவில் பண்ண லாஸ் பூராத்தையும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். 100% லாபமெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. சில எதை எப்படி கிடைச்சிது, ஹோல்டு பண்ணி வச்சிருந்ததுனால எனக்கு கிடைக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ல எனக்கு 2 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது லாபம். எப்படி கிடைச்சிது? ஒரு 1.5 வருஷமா ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறதுனால கிடைக்குது. அதனால பார்த்து பண்ணுங்க. ட்ரேடிங் எல்லாம் ட்ரேடிங் பண்ணி ஜெயிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு சுலபமான வழி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். எதா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. இன்றைய தகவலாம் உங்களுக்கு உதவியாக இருந்ததுன்னா எனக்கு சந்தோஷம் தான். ரொம்ப நன்றி, வணக்கம்.